நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுடைய செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா, அது மக்களுக்கான மண்ணுக்கான அரசியலை முன்னெடுக்கிறார் பார்த்தீங்களா? அது வந்து இன்றைய இளைஞர்கள் வந்து அது ஒரு அதிசயமாக அவங்க தேடி யார் இந்த நபர் அப்படின்னு தேடுறாங்க. அது மற்றவங்களுக்கு வேணா எதிர்கட்சிகளுக்கு வேணா திமுக, டிவிகே அல்ல மற்ற கட்சிகளுக்கு வந்து சீமானுடைய செயல்பாடுகள் கேளிக்கையாக கொண்டு போகிறாங்களே தவிர, உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அது நல்ல அரசியல் தான். ஏன்னா பிற மக்களுக்கு, வெளிநாட்டில் வாழக்கூடிய அநேக மக்களுக்கு வந்து அது ஒரு அதிசயமாக இருக்குது. என்னடா இந்த அளவுக்கு மண்ணுக்கான மக்களுக்கான அரசியலை முன்னெடுத்து சீமான் போகிறாரு அப்படிங்கும்போது அவங்க தேட தான் செய்வாங்க. கூகுளில் யார் இவன் அப்படின்னு தேட தான் செய்வாங்க. பணம் கொடுக்காம வேட்பாளர்கள் தேர்தலை சந்திச்சாங்கன்னு சொன்னால் நாம் தமிழர் கட்சி இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா 4லேருந்து 5 சீட்டு கூட ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. பணம் கொடுக்காம, எந்த கட்சியும் பணம் கொடுக்காம வேலை செய்யணும். பட் எல்லாமே வந்து குறைஞ்சி 25லேருந்து 50 கோடி செலவு பண்ணுறதுக்கு தான் ரெடியாக இருக்காங்க. மற்ற கட்சியெல்லாம் யார் வேட்பாளர்னு முடிவு பண்ணல, எந்த கூட்டணின்னு முடிவே ஆகலை. தேர்தல் நெருக்கத்தில் தான் எந்த கூட்டணி என்னன்றது முடிவு பண்ணணும். ஆனால் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை அறிவித்து வேட்பாளர்கள் அங்கே பிரச்சாரத்தில் இறங்கிட்டாங்க. அது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். சொல்லுங்க.
நிச்சயம் நிச்சயமா.
யாருக்குமே எந்த இதுவும் இல்லை. யார் வேட்பாளர் நிற்பானே தெரியல தமிழ்நாட்டில் வந்து எந்த அரசியல் கட்சிக்கும்.
இன்னும் எந்த கூட்டணி அமையணும் தெரியல.
எந்த கூட்டணி அமையும், யார் யார் கூட்டணியில் இருப்பாங்க, யார் யார் கூட்டணி விட்டு போவாங்கன்றதை மாறி இனி நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா சுமார் 100 தொகுதிக்கு மேலே வந்து அறிவிச்சிட்டு அவங்க வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல. தெரு தெருவாக ஃபுல்லாக அந்த தொகுதி முழுக்க வந்து பிரச்சாரத்தை முன்னெடுத்து செஞ்சுட்டு வராங்கல்ல. அப்போது அது ப்ளஸ் பாயிண்ட்டு தானே ஆகும். பாஜகனுடைய இது இன்னொன்று என்னென்னா, இப்போ ஒரு கால் காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணிந்து விலகிச்சுன்னா தவெக பக்கம் தான் போவாங்க. அப்போ தவெக வந்து காங்கிரஸை சேர்க்கக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த ஜனநாயக பட பிரச்சனை மற்றும் இந்த கரூர் மேட்டர் விஷயமா டெல்லிக்கு கூப்பிட்டு இப்போ வந்து புகார்தாரரே யாருன்னா விஜய் தான், இருக்கா இல்லையா? அப்படிங்கும்போது விஜயை எதுக்கு டெல்லிக்கு கூப்பிடணும்? நல்லா நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின் கொஸ்டின் கொஸ்டினாக வரும். புரியுதுங்களா? எப்படி இருந்தாலும் காங்கிரஸை தனிமைப்படுத்தணும், இதுதான் பாஜகவுடைய திட்டம். திமுகவை தோல்வி உற செய்யணுன்றது பாஜகவுடைய திட்டம் இல்லை. அதிமுக வந்து திமுகவை தோற்கடிக்கணுன்றது. ஆனால் பாஜகவுடைய திட்டம் காங்கிரஸை தனிமைப்படுத்தணும் அப்படின்றது தான் அவங்களுடைய. அது அகில இந்திய அளவுக்கு அவங்க அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டிலையும் அதை இறங்கி வேலை செய்கிறாங்க. இது இப்போ தெரியாது நிறைய பேருக்கு, ஊடகவியலாளர் பேசுகிறவங்களுக்கெல்லாம் போக போக தெரியும்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கேன்.
சார், சமீபத்தில் கூகுளில் அதிகப்படியாக உலக அளவில் தேடப்பட்ட தமிழ் அரசியல்வாதிகளில் சீமான் அவர்களுக்கு முதலிடம் வந்து வந்திருக்கு. குறிப்பாக அவர் அரசியல் கொள்கைகள் வந்து இளைஞர்களை போய் சென்றடைந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து இதன் தொடர்ச்சியாக பேசப்படுது. எப்படி பார்க்குறீங்க இந்த விதத்தை?
இல்லை, இப்போ இவர் சமீபத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுடைய செயல்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, அது மக்களுக்கான மண்ணுக்கான அரசியலை முன்னெடுக்கிறார் பார்த்தீங்களா? அது வந்து இன்றைய இளைஞர்கள் வந்து அது ஒரு அதிசயமாக அவங்க தேடி யார் இந்த நபர் அப்படின்னு தேடுறாங்க. அது மற்றவங்களுக்கு வேணால், எதிர்கட்சிகளுக்கு வேணால் திமுக, டிவிகே அல்ல மற்ற கட்சிகளுக்கு வந்து சீமானுடைய செயல்பாடுகள் கேளிக்கையாக கொண்டு போகிறாங்களே தவிர, உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா அது நல்ல அரசியல் தான். ஏன்னா மரங்களின் மாநாடுன்னு சொல்லி போட்டுட்டு ஏதோ மரத்துக்கு முன்னாடி பைத்தியம் மாதிரி பேசுகிறாங்க. மரங்களின் மாநாடுன்னு போட்டுட்டு அந்த மரங்களால் எந்த அளவுக்கு காற்று ஆக்சிஜன் உருவாகுது, அது மக்களுக்கு எவ்வளோ தேவைப்படுது, இந்த மரங்கள் அழிய அழிய அந்த காற்று ஆக்சிஜன் போன்றதெல்லாம் குறைபாடு வரும். குறைபாடு வந்தோன்னா அடுத்த ஜென்ரேஷன் எப்படி வாழ்வான் அப்படின்ற அடிப்படையில் ஒரு விரிவான ஒரு சொற்பொழிவை நிகழ்த்துறாரு. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீரை பற்றி மாநாடு போடுறாரு. எல்லாரும் அதை காமெடியாக பண்ணுறாங்க, தண்ணீருக்கு போய் என்ன மாநாடு அப்படின்னு. தண்ணீரை பற்றி போட்டுட்டு இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நகரங்களில் பெரும்பாலான எல்லாம் பாட்டில் தண்ணீர் ஆயிடுச்சு, இருக்கா இல்லையா?
நிச்சயமா
அப்படி இருக்கும்போது இது அப்படியே கிராமங்கள்லேயும் போகும். ஆக மொத்தம் வந்து தண்ணியே காசு கொடுத்து வாங்கி குடிக்கிற நிலைக்கு மாறிடுச்சுன்னு சொன்னால், மனிதன் காசு கொடுத்து வாங்குறான், ஜீவராசிகள்லாம் எதை கொடுத்து வாங்கி அந்த தண்ணியை குடிக்கும்? அப்போ தண்ணியெல்லாம் வந்து நச்சுத்தன்மை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இன்றைய கார்ப்பரேட் கம்பெனிகளுடைய திட்டமிட அதை பற்றி ஒரு விரிவான. இப்போ கடல் மாநாட்டு நடத்த, இப்போ கடலில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் மீன் உட்பட அதனுடைய உற்பத்தி, அது கடலினுடைய இது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிற மக்களுக்கு, வெளிநாட்டில் வாழக்கூடிய அநேக மக்களுக்கு வந்து அது ஒரு அதிசயமாக இருக்குது. என்னடா இந்த அளவுக்கு மண்ணுக்கான மக்களுக்கான அரசியலை முன்னெடுத்து சீமான் போகிறாரு அப்படிங்கும்போது அவங்க தேட தான் செய்வாங்க. கூகுளில் யார் இவன் அப்படின்னு தேட தான் செய்வாங்க.
புரியுது.
அதில் நம்ம ஆச்சரியப்பட வேண்டியது இல்லையே. மற்றவங்க வந்து எல்லாம் கார்ப்பரேட் அரசியல் தானே. இன்றைக்கி தமிழ்நாட்டிலே நீங்கள் எடுத்தீங்க எல்லாம் கார்ப்பரேட் அரசியல், முழுக்க முழுக்க கார்ப்பரேட் அரசியல் தான். ஒரு 5000 கோடியை முதலீடு பண்ணுறாங்க. தேர்தலில் ஜெயிச்சிட்டாங்கன்னா அது ஒரு 5 லட்சம் கோடியாக வந்து வருமானத்தை ஈட்டுவாங்க. இருக்கா இல்லைங்களா?
Investment profit.
Investment பண்ணுறாங்க. அப்போ சீமானை பொறுத்தவரை அவர்கிட்ட நிற்கக்கூடிய வேட்பாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் ஏதோ செலவு பண்ணி நானும் வேட்பாளர் அப்படின்னு நின்று சுற்றுறேன் அப்படின்னும்போது, அப்போது இன்றைய தேவை, இப்போ நானே வந்து நீங்களோ நானோ எவ்வளோதான் சமூக செயற்பாட்டாளராக, மக்கள் சமூக செயல்பாட்டாளராக அல்லது மக்கள் நலன் விரும்பியா நம்ம சேவை செஞ்சாலும் நம்ம ஒரு சட்டமன்ற உறுப்பினராக, பாராளுமன்ற உறுப்பினராக, ஏன் குறைஞ்சபட்சம் ஒரு கவுன்சிலராக கூட நம்மளால் ஆக முடியாது. ஏன்னா இன்னைக்கு கார்பரேட் அரசியல் அப்படி இருக்குது. கவுன்சிலர் ஆகணும்னாலும் ஒரு 5000 கோடியை செலவு பண்ண தான் கவுன்சிலர் ஆக வேண்டிய நிலை இருக்குது. அப்போ இந்த நிலையை மாற்றுறதுக்காக ஒருத்தன் போராடுறான்னா நிச்சயம் அதை தேடல் அதிகமாக தானே இருக்கும்.
ஆனா இப்போ இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இப்போ சூழ்நிலை சார்ந்த ஒரு விஷயங்களை வந்து நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் போன்ற கட்சி கையில எடுக்கும்போது அது வந்து தேவையில்லாத அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்குற மாதிரி சில விஷயங்கள் பண்றாங்க.
இல்லை, சில விஷயங்கள் நானும் முரண்படுறேன். அதெல்லாம் வந்து சீமான் நாம் தமிழர் கட்சி செய்கிறது எல்லாமே நம்மளால் வந்து ஆதரிக்க முடியாது. இப்போ சமீபத்தில் வந்து பாரதியாருடைய நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பிராமண கடப்பாறை கொண்டு திராவிடத்தை எதிர்ப்பது என்பது அவருடைய அரசியல். அது பிராமண கடப்பாறை என்னும்போது கொஞ்சம் நெருடலாக இருக்கு எனக்கு. ஏன்னு சொன்னால் தமிழுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் திராவிட ஆரியத்துக்குமான போர் இன்னைக்கு நேரத்தில் ஒரு 5000 10,000 ஆண்டுகளாக நடந்துட்டு வருது. அப்படி இருக்கும்போது எந்த ஆரியனும் தமிழ் தேசியத்தை ஏற்றுக்க மாட்டான். திராவிடத்தை வேணா எடுத்து இடுப்பில் வச்சுக்குவான்னு தவிர தமிழ் தேசியத்தை ஏற்றுக்க மாட்டான். இன்னைக்கு 40 லட்சம் வாக்குகளை சீமான் அண்ணன் பெற்றிருக்காருன்னா அதில் 1-2 வாக்கு கூட ஆரியனுடைய வாக்கு இருக்கா இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது ஏன் இவர் தேவையில்லாமல் அங்கே அப்படி போய் பேசணும் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே வருது. அதை தவிர்த்து சில பல விஷயங்களை தவிர்த்து மற்ற எல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கான மண்ணுக்கான அரசியலை முன்னெடுக்கிறாரு. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு வெற்றி வரும் அப்படின்றது தான் எனக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது.
இப்போ நீங்க ஒரு இஸ்லாமியர், இஸ்லாமிய சமூகம் வந்து பெருமளவு வந்து திமுக கூட்டணியில இருக்கு அப்படின்றது ஒரு தெரிஞ்ச விடயமா இருக்கு. குறிப்பா அதுக்கு மெயின் ரீசனா வந்து காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியில இருக்காங்க. அந்த கூட்டணி வந்து இன்டாக்டா இருக்கிறதுனால இஸ்லாமியர்கள் வந்து பாஜக எதிரான சித்தாந்தம் கொண்டதுனால அந்த கூட்டணி வாக்களிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ சமீப காலமா காங்கிரஸ் திமுக இடையேயான அந்த நட்பு வந்து முரண்பாடா இருக்கு அப்படின்ற ஒரு செய்தி வருது. குறிப்பா சமீபத்துல பராசக்தின்னு ஒரு படம் வருது, அதுல ஒரு வசனம் இடம்பெறுது, காங்கிரஸ் இனிமேல் தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்க முடியாது அப்படின்ற ஒரு வசனம் வந்து எடுப்படுது. அதன் பின் வந்து காங்கிரஸோட மூத்த நிர்வாகிகள் அனைவரும் வந்து திமுக எதிராக வந்து சில விஷயங்களை வந்து பேசுறாங்க, பொதுத்தளத்துல விவாதிக்கப்படுது. இன்னும் ஒரு சிலர் வந்து என்ன சொல்றாங்க, விஜய் அவர்களோட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜனநாயக பொங்கல் அப்படின்ற ஒரு விஷயத்தையே வந்து கையில் எடுக்கிறாங்க. ஸோ அந்த கூட்டணி வந்து முறியுதுன்ற பட்சத்துல இஸ்லாமியர் வாக்குகள் எங்க போகும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இதுக்கு என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, இது நீங்கள் நல்ல கேள்வி. ஆனால் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், திமுக வந்து பாஜக வந்து ஒரு அஜெண்டாவை ரகசிய டீலிங் திமுக கிட்ட போட்டுட்டு இருக்கான். அந்த டீலிங் என்னன்னு
டீலிங் அரசியல் கூட்டணின்னு சொல்றீங்களா இல்ல
இல்லை, ரகசியமாக ஒரு டீலிங். அரசியல் ரீதியாக கூட்டணி வந்து அதிமுக கூட வச்சுக்கிட்டு கள்ளத்தனமாக திமுக கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அந்த டீலிங்கில் வந்து திமுக வந்து ஆமோதிச்சிட்ட மாதிரி தான் என்னுடைய பார்வைக்கு தெரியுது. என்னன்னு சொன்னீங்கன்னா, பாஜகவினுடைய கொள்கை திட்டங்கள் முதன்மையானது வந்து காங்கிரஸ் பாரத் முக்த், காங்கிரஸ் முக்த் பாரத் என்ற கோஷம் தான் அவங்களுடைய. காங்கிரஸ் முக்த் பாரத் என்பது காங்கிரஸ் இல்லாத இந்தியா அப்படின்றது தான் அவங்களுடைய கொள்கை.
கோட்பாடு ஏதோ கொள்கை.
அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இந்தியாவில் வந்து பல மாநிலங்களில் பாஜக அவங்க வந்து ஆட்சியை வந்து கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ சமீபத்தில் நடந்த பீகார் தேர்தலில் கூட மோடி பேசும்போது எங்களுடைய ஸ்லோகன், எங்களுடைய கோஷத்தினுடைய 90 விழுக்காடுக்கு மேலே நாங்கள் வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, காங்கிரஸ் முக்த் பாரத் இதில் வந்து 90 விழுக்காடு நாங்கள் வெற்றி பெற்றோம் அப்படின்றார். ஒரு கால் இப்போ தமிழ்நாட்டில் திமுக காங்கிரஸ் இணைஞ்சு ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா திமுக, அப்போ அந்த பாஜகவுடைய கோஷத்துக்கு பலன் இல்லாமல் போயிடும். புரியுதுங்களா இல்லையா?
நிச்சயமா.
அப்போது மற்ற மாநிலங்களிலே அது இன்னும் கொஞ்சம் வேகமாக வளர வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா இங்கே வின் பண்றாங்க, ஸோ அதே மாதிரி வேற ஒரு மாநிலத்தில் வின் பண்றாங்க.
பண்ண அதனால் வந்து பாஜக என்ன பண்ணுதுன்னா, நீ காங்கிரஸை கூட்டணியில் சேர்த்துக்காத, நீ ஜெயிச்சிக்கோ எதுனா பண்ணிக்கோ, ஆனால் காங்கிரஸில் கூட்டணி சேர்க்காத. அப்போ சேர்க்கலைன்னு சொன்னால் உங்கள் அமைச்சர்கள் மீது இருக்கிற ஊழல் உட்பட எல்லார் மீது இருக்கிற ஊழல் விஷயமா நாங்கள் வழக்கு பதிவு செய்ய மாட்டோம், விட்டுருவோம் அப்படின்ற ஒரு மகர ரகசிய ஒப்பந்தத்தை வந்து போட்டுகிட்டே இருக்காங்க.
ஏன்னா எல்முருகனும் அதே தான் பதிவு பண்ணியிருந்தார். 17 அமைச்சர்கள் கிட்டத்தட்ட ஊழல் பட்டியலை வெளியிடுவோன்ற மாதிரி பேசுறாங்க.
அதான் அப்போ அந்த ரகசிய இது வந்து திமுக இதாச்சு. அதனால தான் என்ன பண்ணா, இதை காங்கிரஸ் எப்படி மோப்பம் பிடிச்சிச்சு பாஜக கூட திமுக போட்ட அந்த ரகசிய டீலிங்கு. அதனால தான் என்ன பண்ணுறான், யாருமே தேர்தல் குழு நியமனம் பண்ணாததுக்கு முன்னாடி காங்கிரஸ் அவசர அவசரமாக தேர்தல் குழுவை நியமனம் பண்ணுறாங்க. இருக்கா இல்லைங்களா? குழு. ஆனால் அந்த குழு வந்து திமுக தலைமை கிட்ட பேசும்போது திமுக தலைமை வந்து சரியான முறையில் அணுகலை. அப்போ அணுகாததுனால தான் என்ன பண்ணுறாங்க, அந்த அகில இந்திய தலைமை சார்பாக போடப்பட்ட அந்த குழுவினுடைய முக்கிய நபரே வந்து ANI நியூஸுக்கே சொல்கிறாரு, நாங்கள் வந்து இந்த முறை திமுக கிட்ட கூட்டணி மட்டும் இல்லை ஆட்சியிலும் கூட்டு கேட்குறோம் அப்படின்ற ஒரு கோஷத்தை வைக்கிறார். அப்போ இது சில காங்கிரஸ் தலைவர் ஆதரிக்கிறதும், சில காங்கிரஸ் எதிர்ப்பு, காங்கிரஸ் நபர்கள் எதிர்ப்பதும் இப்படியே தொடர்ந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் வந்து பாஜகவினுடைய இது இன்னொன்று என்னென்னா, இப்போ ஒரு கால் காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணிந்து விலகிச்சுன்னா தவெக பக்கம் தான் போவாங்க. அப்போ தவெக வந்து காங்கிரஸை சேர்க்கக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த ஜனநாயக பட பிரச்சனை மற்றும் இந்த கரூர் மேட்டர் விஷயமா டெல்லிக்கு கூப்பிட்டு இப்போ வந்து புகார்தாரர் யாருன்னா விஜய் தான், இருக்கா இல்லையா? அப்படிங்கும்போது விஜயை எதுக்கு டெல்லிக்கு கூப்பிடணும்? இப்போ நீங்கள் வந்து வீட்டில் திருட்டு போயிடுச்சுன்னு புகார் கொடுக்குறீங்க, உங்களை விசாரிக்கணும்னா உங்கள் வீட்டில் வந்து தான் விசாரிப்பாங்க, இருக்கா இல்லையா? இப்போ சிபிஐ டெல்லி கூப்பிடு, அப்படியே நீங்கள் இப்போ சிபிஐ விசாரணை கூப்பிடணுனாலும் சிபிஐ எப்பவும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆஃபீஸ் இருக்கும். இப்போ ராஜீவ்காந்தி வழக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்லிகை இல்லம் ஒதுக்கியிருந்தாங்க ராஜீவ். இப்போ எங்கள் RSS குண்டுவெடிப்பு வழக்குலையும் அதேமாதிரி தான் வந்து நுங்கம்பாக்கத்தில் ஒரு பில்டிங் ஒதுக்கியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு வழக்குக்கும் ஒவ்வொரு பில்டிங் ஒரு ஆஃபீஸை ஒதுக்குவாங்க. அந்த ஆஃபீஸில் கூப்பிட்டு வச்சு விசாரிச்சாங்கன்னா லாஜிக்கை நம்ம ஏற்றுக்கலாம். டெல்லிக்கு கூப்பிட்றாங்கன்னா அப்போ இது போன்ற ஏதோ ஒரு விதமான ஒரு ஒரு அச்சுறுத்தல், நெருக்குதல் வந்து விஜய்க்கு கொடுக்குறாங்கன்றதை நம்ம பார்க்கணும்.
இன்னொன்று டெல்லி கூப்பிட்றாங்கன்றப்போ மன ரீதியாகவும் கொஞ்சம் பேக் ஃபயர் ஆகும்.
இது ஆமாம், அது தேவையில்லையே. அவர் குற்றவாளி இல்லையே டெல்லி கூப்பிட்டு விசாரணை பண்ணுறது.
ஏன்னா அவங்க தான் வழக்கு போடுறாங்க உச்ச நீதிமன்றத்தில்.
இப்போ விஜய் தான் இந்த கொலை பண்ணான்னு நான் புகார் கொடுத்தேன். அந்த புகாரின் அடிப்படையில் சிபிஐ வழக்கு பதிவு செஞ்சிருந்தால் பரவாயில்ல. புகார்தாரரே விஜய் தானே, இருக்கா இல்லைங்களா? வழக்கை சிபிஐ கொடுக்க சொன்னது விஜய் தானே, இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா.
அப்படிங்கும்போது அவரே கூப்பிட்டு இது மாதிரி பண்ணுறாங்கன்னும் போது இதில் வந்து நல்லா நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின் கொஸ்டின் கொஸ்டினாக வருது. புரியுதுங்களா? எப்படி இருந்தாலும் காங்கிரஸை தனிமைப்படுத்தும். இதுதான் பாஜகவுடைய திட்டம். திமுகவை தோல்வி உற செய்யணுன்றது பாஜகவுடைய திட்டம் இல்லை. அதிமுக வந்து திமுகவை தோற்கடிக்கணுன்றது. ஆனால் பாஜகவுடைய திட்டம் காங்கிரஸை தனிமைப்படுத்தணும் அப்படின்றது தான் அவங்களுடைய. அது அகில இந்திய அளவுக்கு அவங்க அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டிலையும் அதை இறங்கி வேலை செய்கிறாங்க. இது இப்போ தெரியாது நிறைய பேருக்கு, ஊடகவியலாளர் பேசுகிறவங்களுக்கெல்லாம் போக போக தெரியும் நிச்சயம்.
இப்போ காங்கிரஸ் திமுக கூட்டணி விட்டு வெளியே போச்சுன்னா அவங்களும் அது பேக் ஃபயர் தானே சார் திமுகவுக்கு?
யாருக்கு இல்லை பேக் ஃபயர் தான். இப்போ நீங்கள் அந்த கேள்வி தான் கேட்டீங்க.
அந்த ரிஸ்க்கே எடுப்பாங்களா?
இல்லை நீங்கள் கேட்டீங்க, இப்போ காங்கிரஸ் திமுக விட்டு போயிடுச்சுன்னா சிறுபான்மை வாக்குகள் யாருக்குன்னு அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. அது திமுக எப்படி எதிர்கொள்ளுன்றது நம்ம பார்க்கணும். இப்போ காங்கிரஸ் போகுதுன்னா காங்கிரஸ் ஒரு 5-6 விழுக்காடு ஓட்டு இருக்குன்னா அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவாக யாரையாவது கூட்டணியில் சேர்க்கலாம் மேபி. இப்போ உதாரணத்துக்கு இப்போ டாக்டர் ராமதாஸ் வந்து திமுக பக்கம் திமுக நல்லாட்சி நடக்குது அப்படி இப்படின்னு பேசியிருக்காரு. மேபி அதை கூட அவங்க சேர்ப்பாங்க. ஏன்னா இது மைனஸ் ஆகுதுன்னா அந்த மைனஸை ப்ளஸ் ஆக்கிறதுக்கான வழியில் பார்ப்பாங்க. புரியுதுங்களா? அப்போ அந்த வேலைகளும் திமுக வந்து திறம்பட செய்யும், செய்யாம விடாது. ஏன்னு சொன்னால் அவங்க ஆண்ட கட்சி, ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சி. அப்படிங்கும்போது அவங்க வந்து ஆட்சியை விட்டு ஒதுங்குமான்றது இல்லை. அதே நேரத்தில் அவங்க மீது இருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்து தப்பிக்கிறதுக்காக இப்போ பாஜக சொல்கிற மாதிரி கேட்குறாங்க. இது தேர்தல் நெருங்க நெருங்க மேபி இதை தட்டி விட்டுட்டு அவங்க காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
இன்கேஸ் இப்போ அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டதுன்னா இப்போ இஸ்லாமியர் வாக்குல மறுபுறம் வந்து சீமான் அவர்கள் வந்து பல முன்னெடுப்புகள் மூலமா தன் பக்கம் இழுத்து விடணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் செயல்பட்டு வர்றாரு.
இல்லை நிச்சயம் சீமானுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக தான் அமையும்.
அவருக்கு சாதகமா அமையுமா?
சிறுபான்மை வாக்குகள் சீமானுக்கு. இப்போ அதுக்கு தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா திராவிட இது இந்த பாரதியார் நிகழ்ச்சியில் சீமான் பேசின விஷயம், அதை தொடர்ந்து பெரியாரை பற்றி முஸ்லீம்களை விட்டு சீமான் பேச வச்ச விதம், இதுதான் இன்னைக்கு பெரிய அளவுக்கு பேசு பொருளாக்கிட்டு வராங்க. அது வந்து தேவையில்லாத அணி, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அது தேவையில்லாத அணி. அதுவும் சீமான் அண்ணன் பேசினாருன்னா அது அரசியல். ஆனால் சீமான் கட்சியில் இருக்கிற முஸ்லீம்களை வச்சு பெரியாரை திட்ட வைக்கிறது என்பது அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இல்லை. ஏன்னா எல்லா முஸ்லீம்களும் இப்போ நான் கூட வந்து திமுகவை எதிர்க்கிறேன், அதே நேரத்தில் நான் பெரியாரை எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற நிலையில் இருக்கேன். ஏன்னா அவர் இறந்துட்டார். RSS பாஜக பெரியாரை எதிர்த்தது, பெரியார் RSS பாஜகவை எதிர்த்தார். அவர் முஸ்லீம்களுக்கு ஆதரவாக இருந்தாரா எதிராக இருந்தாரா அது இப்போ நமக்கு கேள்வி வேண்டாம் அப்படின்ற அடிப்படையில் தான் எல்லா இஸ்லாமியர்களும் இருக்காங்க. அப்போ அண்ணன் சீமான் வந்து அந்த விஷயத்தை ஏன் வந்து அவர் பேசிக்கலாம், அவர் தமிழ் தேசியத்தை கொள்கையை முன்வைத்து அரசியல் பண்ணுறாரும்போது அது அவர் பேசினா அழகாக இருக்கும். அதை விட்டு தன்கிட்ட இருக்கக்கூடிய முஸ்லீம் நிர்வாகிகளை விட்டு பேசுறது என்பது அது இஸ்லாமியர்களுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய அதிருப்தியாக இருக்குது.
சார், இதை தொடர்ந்து நீங்கள் வந்து நாம் தமிழுக்கு ஆதரவாக அவங்க மேடைகளில் பேசிட்டு வர்றது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்க முடியுது. ஆனால் சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நீங்கள் சந்திச்சதா ஒரு செய்தி வெளியாகுது. சந்திப்பின் பின்னணி என்ன?
இல்லை, சந்தித்த செய்தி வரல, உண்மைதான் அது. ஏன் சொன்னால், நான் வந்து முஸ்லீம் சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமாக நான் அவர்கிட்ட கோரிக்கை வச்சுருந்தேன். திமுக அரசு கடந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தது, அதை நிறைவேற்றலை. நீங்கள் வந்து 2023 சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தீங்க அதிமுக சார்பாக. அப்போ நீங்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தோடனே திமுக வந்து அவசர அவசரமாக எல்லாருக்கும் பரோல், இடைக்கால ஜாமீன், சில பேருக்கு விடுதலை கொடுத்தது. அதன் பிறகு இப்போ நீங்கள் பாஜக கூட்டணியை மாறினதுக்கப்புறம் இப்போ வந்து மறுபடியும் அந்த நபர்களை கைது பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. அதனால் இது சம்மந்தமாக ஒரு விரிவான ஒரு மனு உங்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு அனுமதி கேட்டிருந்தேன். அதுதான் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி திடீர்னு நம்ம பேராசிரியர் கல்யாண சுந்தரம் மூலியமாக அவசர அழைப்பு வந்தது. போனேன், கொடுத்துட்டு ஒரு மணி நேரத்துக்கிட்ட நாங்கள் பேசிகிட்டே இருந்தோம். அவர் ஐயா கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
கூட்டணி பேரம் எதுவும் பேசலையே?
இல்லை, கூட்டணி முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான்.
கேட்டாரா அவரு?
ஆமாம், இல்லை அவர் கேட்கல, நான் சொன்னேன். நான் திமுக எதிர்ப்பாளன் தவிர நான் அதிமுக பாஜக நீங்கள் பாஜக கூட்டணியில் இருக்கீங்க, அதனால நான் பண்ண முடியாது. இல்லை தெரியும் அது அப்படின்னு சொல்லிட்டார். அதே நேரத்தில் இது எங்களுடைய சமூக பிரச்சனை, எங்களுடைய சமூகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனையாக இருக்குது. இதனால் எல்லாருமே சிறையில் இருக்காங்க. 2 ஆண்டுகள் வெளியே இருந்துட்டு திடீர்னு அவங்க சிறைக்கு போகிறது என்பது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். இதை நீங்கள் சட்டமன்றத்திலேயோ இல்லை ஊடகம் மூலியமாகவோ திமுகவுடைய இந்த முஸ்லீம் விரோத போக்கை கண்டிக்கணும்னு சொன்னேன். உடனே மனு வாங்கிட்டு நான் நிச்சயம் சட்டமன்றத்தில் கூட்டத்தொடரில் நான் ஒரு கேள்வியை வைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன்.
ஆனால் பாஜக கூட்டணியில அதிமுக இருக்கு, அவர்கள் இதை செய்வாங்கன்னு எப்படி எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, அவங்க அப்படி செய்ய அப்படி எண்ணம் இல்லைன்னு சொன்னால் என்னை அழைச்சே இருக்க மாட்டார். நான் வந்து வேறு தொழில் ரீதியாகவோ இல்லை கூட்டணி விஷயமாவோ அல்லது வேறு இத்தியாதி இத்தியாதி விஷயத்துக்காக நான் சந்திக்கிறேன்னு சொல்லியிருந்தா, சொல்லிவிட்டு இப்படி நான் வெளியே வந்து பேசினா அது வேறு விஷயம். ஆனால் நான் சந்திக்கிறேன்னு சொன்னதே இதுக்காக தான் நான் சந்திக்கிறேன்னு சொன்னேன். அப்படிங்கும்போது அப்போ சிறைவாசி விடுதலை சம்பந்தமாக திமுக அரசுடைய இரட்டை நிலைப்பாடுகளை பற்றி நான் நேரில் சந்தித்து பேசினா அது சம்மந்தமாக மனு கொடுக்குறேன்னு சொல்லி அப்போ தான் நான் அழைப்பை கொடுக்குறேன். அப்போ அவர் பாஜக கூட்டணியில் இருக்காருன்னு சொன்னால் அவரே சொல்கிறாரு, கூட்டணி வேறு கொள்கை வேறுன்றாரு. எங்கள் அதிமுக கொள்கை வேறு, பாஜக கூட்டணி கொள்கை வேறு, மாற்றமானது. என்டிஏ ஜெயிச்சு அதிமுக ஆட்சிக்கு வந்துன்னா நாங்கள் வந்து பாஜக கொள்கையை நிறைவேற்ற மாட்டோம், எங்களுடைய கொள்கையை தான் நிறைவேற்றுவோம். இது எங்களுக்கும் பாஜகவுக்கும் உள்ள புரிந்துணர்வு இதுதான் அப்படின்னு சொல்லி தெளிவாக பேசுகிறாரு.
ஓகே சார், ரீதியாக ஒரே ஒரு கேள்வி தான் சார். இப்போது சமீபத்தில் இந்த எதிர்கட்சிகளை வந்து எப்படியாச்சும் அவதூறுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு விஷயங்களை எல்லா கட்சிகளும் செய்கிறது வந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒன்று தான். அந்த வகையில் டிவிக்கும் இப்போ அந்த விஷயத்தில் ஜாயின் பண்ணியிருக்கு அப்படின்ற ஒரு செய்திகள் வந்து பார்க்க முடியுது.
அதெல்லாம் இல்லை, டிவிக்கு எல்லாம் வந்து யாருமே கூப்பிடவே இல்லை, யாரும் வாங்கன்னு சொல்லலை. இவங்க டிவிக்கேவும் போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை, யாரும் அப்படி பேசவே இல்லை. சில பேர் சொல்கிறாங்க பாஜக வந்து டெல்லி கூப்பிட்டு வச்சு மிரட்டுது. டெல்லி கூப்பிட்டு வச்சு இதுதான் சொல்கிறாங்க. காங்கிரஸ் ஒரு கால் திமுகலேருந்து கலந்து வந்தால் நீ சேர்க்காதன்னு சொல்லி மிரட்டுறாங்க அவங்க.
ஏன்னா இப்போ
ஆனால் விஜயை வந்து நீ என்டிஏ கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு பாஜக வந்து ப்ரெஷர் பண்ணுறதா ஒரு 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 நெரேட்டிவை செட் பண்ணுறாங்க.
செய்தி வெளியாகுது.
அதெல்லாம் பொய்.
ஆனா அவங்க வந்தா
பாஜக என்ன நினைக்குதுன்னா, டிவிக்கு தனியாக நின்னவன் நம்ம வந்து இலகுவாக வெற்றி பெற முடியும் அப்படின்றது நினைக்கிது. ஏன்னு சொன்னால் சிறுபான்மை கிறித்துவ வாக்குகள்லாம் வந்து விஜய் எடுப்பாப்புல, அதேமாதிரி இஸ்லாமிய வாக்குகளுக்கும் விஜய்க்கு போகணும். போச்சுன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக திமுக வந்து தோல்வியை தழுவும். அப்போ தோல்வி தழுவிச்சுன்னா அது நமக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட் ஆகும் அப்படின்னு பாஜக வந்து நினைக்குது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாஜக வந்து திமுக இது டிவிகேவை வந்து என்டிஏ கூட்டணியில் சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, மிரட்டுறாங்க. அதெல்லாம் போய்
இஸ்லாமியர் வாக்குகள் கன்வெர்ட் ஆகும்னு நினைக்கிறீங்களா டிவிக்கு?
டிவிகே வந்து மேபி அவர் அதுக்கு முன்னாடி வந்து தேர்தலுக்கு முன்னாடி அந்த முஸ்லீம் திரைப்படங்களில் முஸ்லீம்களுக்கு எதிராக பேசப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு வருத்தம் தெரிவித்தா மேபி மாற வாய்ப்பு இருக்குது. அவர் வருத்தம் தெரிவிக்கலைன்னா 100% வாய்ப்பு இல்லை.
இப்போ சமீபத்தில் ரெட்டிகள் நிறுவனம்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் வந்து ஒரு சர்வே வந்து வெளியிடுறாங்க. அதில் வந்து naam tamilar வந்து 17% இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. அது காரணம்னு பார்க்கும்போது ஏழை ஆண்கள் அப்புறம் அரசியல் மயப்படுத்தப்பட்ட இளைஞர்கள் தான் நாம் தமிழருக்கு வலு சேர்க்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்றாங்க. இது உண்மைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற கட்சியெல்லாம் யார் வேட்பாளர்னு முடிவு பண்ணல, எந்த கூட்டணின்னு முடிவே ஆகலை. தேர்தல் நெருக்கத்தில் தான் எந்த கூட்டணி என்னன்று முடிவு பண்ணுவோம். ஆனால் naam tamilar katchi வேட்பாளர்களை அறிவித்து வேட்பாளர்கள் அங்கே பிரச்சாரத்தில் இறங்கிட்டாங்கல்ல, அது naam tamilar கட்சிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். சொல்லுங்கள்.
நிச்சயம் நிச்சயமா.
யாருக்குமே எந்த இதுவும் இல்லை, யார் வேட்பாளர் நிற்பானே தெரியல தமிழ்நாட்டில் வந்து எந்த அரசியல் கட்சிக்கும் எந்த கூட்டணி அமையும், யார் யார் கூட்டணியில் இருப்பாங்க, யார் யார் கூட்டணி விட்டு போவாங்கன்றது மாறி இனி naam tamilar katchi பார்த்தீங்கன்னா சுமார் 100 தொகுதிக்கு மேலே வந்து அறிவிச்சிட்டு அவங்க வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, தெரு தெருவாக ஃபுல்லாக அந்த தொகுதி முழுக்க வந்து பிரச்சாரத்தை முன்னெடுத்து செஞ்சுட்டு வராங்கல்ல, அப்போது அது ப்ளஸ் பாயிண்ட்டு தானே ஆகும்.
இன்னும் எந்த கூட்டணி அமையணும் தெரியல. இல்லை சார், இதுல இன்னொரு விஷயம் இருக்குல்ல. இப்போ முன்கூட்டியே வேட்பாளர் அறிவிக்கும் போது மற்ற கட்சிக்கு சாதுவா எளிதா இருக்கும்ல, இவங்க தான் வேட்பாளர்ன்றப்போ இந்த இடத்துல நம்ம இவங்களை நிறுத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இல்லை, அது வந்து 1% 0.5% தான் மாறும். அது இந்த வேட்பாளர் இருக்க அதனால் இவரை இங்கே நிப்பாட்டினா நம்ம இவ்வளோ வாக்கு வாங்கலாம் அப்படின்னு அந்த கணக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது பெரும்பாலும் ஃபெயிலியர் தான் ஆகும். புரிஞ்சுங்களா? பணம் கொடுக்காம வேட்பாளர்கள் தேர்தலை சந்திச்சாங்கன்னு சொன்னால் naam tamilar katchi இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா 4லேருந்து 5 சீட்டு கூட ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. பணம் கொடுக்காம, எந்த கட்சியும் பணம் கொடுக்காம வேலை செய்யணும். பட் எல்லாமே வந்து குறைஞ்சி 25லேருந்து 50 கோடி செலவு பண்ணுறதுக்கு தான் ரெடியாக இருக்காங்க. ஒவ்வொரு மினிமம் 25லேருந்து 50 கோடி செலவு பண்ணுற அளவுக்கு திமுகவும் இருக்குது, அதிமுக எல்லாமே அப்படி இருக்காங்க.
மினிமம்
ஒவ்வொரு தொகுதிக்கும் அவ்வளோ செலவு பண்ணணும் போது இதில் டிவிகே வேறு, டிவிகேக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்துவ மிஷினரி, கார்பரேட்டுகள் எல்லாமே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
அது உண்மையான விஷயம் தான்மா.
ஆமாம், உண்மைதான், இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ அவங்களும் வந்து இந்த போட்டியில் வந்து என்ன பண்ணுவாங்க, பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தை வந்து செலவு பண்ணுவாங்க. அப்படின்னும்போது சுலபம் தானே எல்லாமே.
இதை தொடர்ந்து திண்டுக்கல்ல வர 21ஆம் தேதி பழனி பாபா அவர்களின் அரசியல் இன்றைய ஜென்சி இளைஞர்களுக்கு பொருந்துமா அப்படின்ற ஒரு தலைப்புல ஒரு பொதுக்கூட்டம் வந்து வச்சிருக்கீங்க. எதை எதை இதன் காரணம் என்ன? எதை நோக்கி இந்த பொதுக்கூட்டம்?
இல்லை, அது பாபா விதைக்கப்பட்ட ஒவ்வொரு ஆண்டு ஜனவரி 28 அன்றைக்கி நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா பெரிய மாநாடு மாரி நடத்திட்டே இருக்கோம். ஒவ்வொரு அரசியல் ரீதியாக சிறப்பு அழைப்பாளர்களை கூப்பிடுவோம். கடந்த முறை கூட அண்ணன் சீமான் வர மாதிரி இருந்தது. திடீர்னு தேர்தல் ஈரோடு இடைத்தேர்தல் அறிவிச்சதுனால அவர் வர முடியாமல் போயிடுச்சு. அதனால் வந்து என்ன ஆச்சுன்னு சொன்னால், ஆனால் தேர்தல் முடிஞ்சு அவர் வந்து என்ன பண்ணார், அதே பழனியில் ஒரு கூட்டம் போட்டார். அவங்க நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டாங்க, நானும் போய் கலந்துக்கிட்டேன். அந்த அடிப்படையில் தான் ஜனவரி 28 அன்று வந்து அவர் விதைக்கப்பட்ட இடத்துல போய் ஒரு புரட்சி சபதம் எடுத்துட்டு, அதை தொடர்ந்து திண்டுக்கல் திப்பு திடலில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாடை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த முறை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அண்ணா வந்து சென்னையில் வந்து 29ஆம் தேதி அவங்க போடுறாங்க, நாம் தமிழர் கட்சி மாநாடு போடுறாங்க, இப்போ பொதுக்கூட்டம் பெரிய அளவு போடுறாங்க.
பழனி பாபா அவர்களுக்கு நினைவு.
நாங்கள் வந்து 28க்கு அங்கே திண்டுக்கல்லில் போடுறோம்.
அந்த தலைப்பு சார், அந்த ஜென்சி இளைஞர்களுக்கு பொருந்துமான்றது
ஜென்சி அப்படின்னு சொன்னால் ஜென்செட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜென்செட். ஆனால் ஷார்ட் ஃபார்மில் ஜென்சின்னு தான் சொல்கிறாங்க இப்போ எல்லாரும். அது ஜென்சின்றது என்னன்னு சொன்னால் 97க்கு பிறகு பிறந்த குழந்தைகள் தான் ஜென்சி இளைஞர்கள்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த சோசியல் மீடியா, இந்த ஃபோனோட பிறந்த பசங்க 97. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 97க்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனெல்லாம் இல்லை, அப்படி இருந்தாலும் இந்த சாதா ஃபோன் தான் இருந்தது. அப்படி அதுக்காக தான் ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு 97க்கு பிறகு பிறந்த குழந்தைகள் தான் ஜென்சி இளைஞர்கள். இப்போ அந்த ஜென்சி இளைஞர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நேபாளில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தினாங்க.
ஏற்பட காரணமா இருக்கு.
அதே ஜென்சி இளைஞர்கள் தான் வந்து பங்களாதேஷில் புரட்சியை ஏற்படுத்தினாங்க, பார்த்தீங்களா இல்லையா? அப்போ இந்த ஜென்சி இளைஞர்கள் வந்து இன்னைக்கு உலகம் முழுக்க வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து அக்கிரமத்துக்கு அநியாயத்துக்கு எதிராக வந்து மிகப்பெரிய புரட்சியை வெடிச்சிட்டு வராங்க ஜென்சி.
இங்கதான் இல்லைன்றீங்களா?
இல்லை, அது வந்து அதாவது இன்றைய, அதாவது பழனி பாபாவினுடைய அரசியல் இன்றைய ஜென்சி இளைஞர்களுக்கு பொருந்துமா, இதுதான் தலைப்பு. ஏன்னா இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில் தான் வந்து பாபா வந்து யாருன்றது நல்லா தெரியுது.
புரியுது. இஸ்லாமியர்ன்றதை தாண்டி அந்த அரசியல்
அப்படி இருக்கும். அப்போ ஜென்சி இளைஞர்கள் இன்றைய பழனி பாபாவுடைய அரசியல் இன்றைய ஜென்சி இளைஞர்களுக்கு பொருந்துமா என்ற தலைப்பை வந்து முன்னிலைப்படுத்தி தான் நாங்கள் அந்த மாநாட்டை வந்து அறிவிச்சிருக்கோம்.
அது எப்படி விவாத நிகழ்ச்சி மாதிரியா இல்ல?
இல்லை, பொதுக்கூட்டம் மாரி தான் மாநாடே பெரிய கூட்டம், பொதுக்கூட்டம். அதில் சிறப்பு அழைப்பாளராக நம்முடைய தோழர் சவுக்கு சங்கர் வராரு, வழக்கறிஞர் புகழேந்தி வராரு, அப்புறம் வந்து பசுபதி பாண்டியனுடைய மகள் சந்தனப்பிரியா பசுபதி பாண்டி வராங்க. இன்னும் சமூக செயற்பாட்டாளர்கள் நிறைய பேர் கலந்துக்குவாங்க மேபி.
ஓகே சார், உங்க மாநாட்டை வந்து சிறப்பிக்க வாழ்த்துக்கள் சார்.
அப்போது இன்றைய தேவை, இப்போ நானே வந்து நீங்களோ நானோ எவ்வளோதான் சமூக செயற்பாட்டாளராக, மக்கள் சமூக செயல்பாட்டாளராக அல்லது மக்கள் நலன் விரும்பியா நம்ம சேவை செஞ்சாலும் நம்ம ஒரு சட்டமன்ற உறுப்பினராக, பாராளுமன்ற உறுப்பினராக, ஏன் குறைஞ்சபட்சம் ஒரு கவுன்சிலராக கூட நம்மளால் ஆக முடியாது. ஏன்னா இன்னைக்கு கார்ப்பரேட் அரசியல் அப்படி இருக்குது. கவுன்சிலர் ஆகணும்னாலும் ஒரு 5000 கோடியை செலவு பண்ண தான் கவுன்சிலர் ஆக வேண்டிய நிலை இருக்குது. அப்போ இந்த நிலையை மாற்றுறதுக்காக ஒருத்தன் போராடுறான்னா நிச்சயம் அது தேடல் அதிகமாக தானே இருக்கும்.
சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக சார் நேரத்திற்கு.